ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் பத்துப்பாட்டு நூல்கள் சங்க இலக்கியங்கள் ஒன்று. அதில் முதல்ல திருமுருகாற்றுப்படை பற்றி பார்க்கலாம். எல்லா குரூப் எக்ஸாமுக்கும் TNPSC group 2, 2A, 1, 4, TNUSRB, SI, court, Madras high court எல்லாத்துக்கும் உதவியாக இருங்க. திருமுருகாற்றுப்படை முதல். அதில் ஆசிரியர் நக்கீரர், பாடல் அடிகள் 317, பாட்டுடை தலைவர் யார்? முருகப்பெருமான். பொருநாற்றுப்படை ஆசிரியர் மூடத்தாம கண்ணியார், பாடலடிகள் 248, பாட்டுடை தலைவன் கரிகால சோழன். சிறு பாணூற்றுப்படை ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார், பாடலடிகள் 269, பாட்டுடை தலைவன் நல்லியக்கோடன். பெரும் பாணூற்றுப்படை ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணார், பாடலடி 500, பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். அதற்கடுத்தது மலைபடுகடாம், ஆசிரியர் பெருங்கௌசிகனார், பாடலடிகள் 583, பாட்டுடை தலைவன் நன்னன் சேய் நன்னன். குறிஞ்சிப்பாட்டு ஆசிரியர் கபிலர், பாடலடிகள் 261, பாட்டுடை தலைவன் ஆரியரசன் பிரகதத்தன். முல்லைப்பாட்டு ஆசிரியர் நப்பூதனார், பாடலடிகள் 103, பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். பட்டினப்பாலை ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார், பாடலடிகள் 301, பாட்டுடை தலைவன் சோழன் கரிகாலன். அதற்கடுத்தது நெடுநல் வாடை, ஆசிரியர் நக்கீரர், பாடலடி 188, பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். மதுரை காஞ்சி ஆசிரியர் மாங்குடி மருதனார், பாடலடிகள் 782, பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். 10 பாட்டுகள் அனைத்தும் 18 மேற்கணக்கு நூல்கள். பொருநாற்றுப்படை, சிறு பாணூற்றுப்படை, பெரும் பாணூற்றுப்படை, மலைபடுகடாம், மதுரை காஞ்சி அனைத்தும் புறப்பொருள் பற்றியது. அதாவது புறப்பொருள்னா ஒரு மன்னனுடைய வீரம், தீரம், செயல்கள், புலவர்களை பற்றியது. குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாட்டு, பாலை அனைத்தும் அகப்பொருள் பற்றியது. இதில் நெடுநல் வாடை என்பது அகம் புறம் இரண்டையும் பற்றியதாகும். பிடித்திருந்தால் லைக் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.